Hi viewers, welcome to Chinnakka Samayal. உதுத்து எடுத்து வச்சுட்டுருக்கிற சாதம் வடித்து எடுத்து வச்சிட்ருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு சாதமும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஒரு கோலி குருன்னு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் அளவுக்கு இருக்கக்கூடிய புளி கொஞ்சம் எடுத்து கரைச்சி அந்த சாறு எடுத்து வச்சுட்டுருக்கேன், புளி கரைசல். இப்போ நம்ம இந்த சாதத்தை வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். நல்ல பெரிய சைஸு வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கடலப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம். தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை எப்படி நம்ம தாளித்து வெங்காய சாதமாக பண்ண போகிறோம்னு பார்க்கலாங்க. கடாயை வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கல்லெண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுமே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு கடலப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கூடவே பொடியாக எடுத்து வச்சுட்டுருக்கிற முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் ஜீரகம் நல்லா வறுத்துடலாங்க. ஃப்ளேவருக்காக வேண்டி கொஞ்சம் பச்சை மிளகாய் ஒரு நாலு போட்டிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டு பாருங்கள், நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம் வெங்காயம் நல்லா கண்ணாடி பிச்சு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்குற வரைக்கும் அந்த பச்சை வாசங்கள் எல்லாம், வெங்காயத்தோட பச்சை வாசம், அந்த வெங்காயத்தில் இருக்கிற நீர்த்தன்மையெல்லாம் கொஞ்சம் இறுகி நமக்கு நல்லா வதங்கி வறுவுண்ட மாதிரி நமக்கு கிடைக்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சிங்க ஓரளவுக்கு. பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போது கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம உரப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் மிளகாத்தூள். இதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்க வதங்க இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளுடைய வாசங்கள் எல்லாம் வந்து பச்சை வாசம் மாறி போய் நிற்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அந்த மிளகாய் வாசம் மஞ்சத்தூள் வாசம் எல்லாம் போன பின்னாடி நல்லா வெங்காயமும் நல்லா நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி நிற்கிது. இப்போ நம்ம நம்ம ஏற்கனவே எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நெல்லிக்காய் அளவுக்கான புளி தண்ணி, அதை கொஞ்சம் அப்படியே ஊற்றிடலாம்.
அதுதான் இந்த புளி தண்ணி வந்து நல்லா கரையட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் இன்னும் நம்ம பயன்படுத்தணும். சால்ட்டையும் இதுலேயே போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே சாதத்துக்கெல்லாம் வடித்து எடுக்கும்போது நம்ம சாதத்துக்கு பயன்படுத்திடுவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அந்த புளி நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியே இல்லாமல் நல்லா இறுகி நிற்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சாதம் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால் அந்த புளி தண்ணி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சூ அதாவது கொதிக்க விடலாம். பாருங்கள், அந்த புளி தண்ணியெல்லாம் இறுகி நல்லா நமக்கு தேவையான பதத்துக்கு நமக்கு வந்துருச்சு. வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. அந்த புளி தண்ணியெல்லாம் இறுகி நல்லா நமக்கு கலர்ஃபுல்லாக செம்மையாக வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாதம் இருக்கு இல்லையா, உதுத்து எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை போட்டு கிண்டி கிளறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி இலைகளை போட்டுருவோம். கொத்தமல்லி இலைகளையும் போட்டு இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். அவ்வளோதான், வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த உதுத்து எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை போட்டு கலரிடலாம். சாதத்தை நல்லா கலரி விடுங்க. நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் பாசுமதி இல்லை பச்சரிசி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் சுகர் பேஷண்ட்டுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து நான் வீட்டில் அதிகமாக பயன்படுத்துறது வந்து புழுங்கல் அரிசி, பாயில் ரைஸ் தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். அருமையான ஒரு வெங்காய ரைஸு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. இப்போ ஈவினிங் எப்படியும் லஞ்சு நம்ம செய்வோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சாதத்தையே பிள்ளைங்க ஈவினிங் வராங்க, நம்ம அதையே கொடுக்கலான்னாக்கா ஒரு மாதிரி போர் அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறத விட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க. இது சூப்பராக இருக்குது. இதில் வேறு ஏதோ அவங்க எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம், இல்லை வீணாக்கிற மாதிரி எந்த ஒரு பொருளையும் நம்ம போடல. அருமையான ஒரு வெங்காய தாளித்த சாதம் செம்ம சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செய்து கொடுங்க. கண்டிப்பாக பிள்ளைங்களாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, அருமையான ஒரு தாளித்த வெங்காய சாதம் செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இங்கே பாருங்கள், அருமையான வந்து வெங்காயம் தாளித்த சாதம் சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஓகே, சின்னக்கா சமையலில் அருமையான தாளித்த வெங்காய சாதம் ரெடி. நன்றி.